Hello guys, welcome to KSY கற்றல் உலகம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா திருக்குறள் சார்ந்த இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். திருக்குறளுக்கு வந்து 10 பேர் உரை எழுதியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எழுதுனது யாருன்னா மணக்குடவர். அதில் சிறந்த உரை வந்து பரிமேலழகர். ஓகேங்களா? ஃபஸ்ட் எழுதுனது மணக்குடவர், சிறந்த உரை வந்து பரிமேலழகர். இயல்கள் பாருங்கள். பால் வந்து அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால், இன்பத்துப்பால்னு சொல்லுவாங்க. அதையும் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். 38 அதிகாரம், 70 அதிகாரம், 25 அதிகாரம். இப்போ அறத்துப்பாலில் வந்து பாயிரவியல் வந்து 4 அதிகாரம் இருக்குது. அப்போ ஒரு வீடு இருக்குன்னா வீட்டில் 4 பாய் அது வேணும், வீட்டுக்கு 4 பாய் அது வேணும் அப்படி மைண்டில் வச்சுக்கலாம். இல்லறவியல் 20. அப்புறம் 2 பேர் சேர்ந்திருந்தால் இல்லறம் வாழ்க்கை வந்து தொடங்க முடியும். அப்போது இல்லறவியல். துறவறவியல் 13 வச்சுக்கோங்க. ஊழியல் 1, பொருட்பால். அரசியல் 25. அரசியலுக்குள்ளே போகணுன்னாலே வயசு 65 வயசு ஆயிருக்கணும். அமைச்சியல் 32, ஒலிபியல் 13. அப்போ அதன் துறவறவியலும் ஒலிபியலுமே 13 தான். சரிங்களா? யாரெல்லாம் துறவரம் போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களை ஒழிச்சிடலாம். அப்போ 13. இன்பத்துப்பால் களவியல் 7. இப்போ அந்த களவியல் சார்ந்த விஷயங்கள் வந்தாலும் இது 7.5 தான் நடக்கு. கற்பியல் வந்து 18. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் யார் வந்து மொழிபெயர்த்திருக்காங்கன்னா 1812 மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம். மொழிபெயர்ப்பு பாருங்க. லத்தீன் வீரமா முனிவர். அப்போ என்னதான் லத்தி வச்சு அடித்தாலும் அங்கே வீரமாக தான் நின்றுருப்பாவன். ஜெர்மன் கிரால். ஜெர்மன்கார் யார்? ஹிட்லர். அவர் வந்து கிராக்கி பிடிச்சவர். ஆங்கிலம் ஜியோ போப். பிரெஞ்சு ஏரியல். அந்த ரா பாருங்க, ரே ரீ இருக்குங்களா, அதை வச்சு எடுத்துடலாம். வடமொழி அப்பா தீட்சதர். அப்போ அப்பாவுக்கு வந்து வடை பிடிக்கும். அடுத்து ஹிந்தி பிடி ஜெயின். இந்திக்காரனை பிடிச்சி ஜெயிலில் போடுங்க. தெலுங்கு வைத்தியநாத பிள்ளை. ஓகேங்களா? மறுபடியும் பாருங்கள், லத்தீன்னா வீரமா முனிவர். அப்போ என்னதான் லத்தி வச்சு அடித்தாலும் வீரமாக நின்றுப்பாவன். ஜெர்மன் ஹிட்லர். அப்போ ஹிட்லர் வந்து ஒரு கிராக்கி பிடிச்ச ஆள். ஆங்கிலம் ஜியோ போப். ஃப்ரெஞ்சு வந்து இந்த ரா ரே வச்சு பார்த்துக்கலாம். வடை அப்பாவுக்கு பிடிக்கி, இந்திக்காரனை பிடிச்சி ஜெயிலில் போடுங்க.